Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கைப்பிடி செவத்தில் விரிசல், அதாவது கிராக் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெரும்பாலும் மாடியில் பார்த்தீங்க அப்படின்னா கைப்பிடி செவரு, அதாவது parapet wall வந்து நம்ம கட்டியிருப்போம். அந்த parapet வாலில் பெரும்பாலும் வந்து நமக்கு இந்த cracks அப்படிங்கிறது நிறையவே வந்து ஃபார்ம் ஆயிருக்கும். ஸோ இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இந்த வாலில் வந்து இங்கே கிராக் வந்து ஆயிருக்கு. ஸோ இந்த கிராக் வந்து அப்படின்னா கீழே வரைக்கும் வந்து நமக்கு போயிருக்கு. ஸோ இந்த கிராக்கெல்லாம் வந்து எதனால் வருது அப்படிங்கிறது மெயினாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ மெயினாக இந்த parapet wall எல்லாமே வந்து ஒருகல் கட்டில் வந்து நம்ம கட்டணும். அதாவது அரக்கல் செவுரு அப்படிங்கிற ஒரே ஒரு பிரிக்கை மட்டும் வச்சு கட்டுறதுல வந்து கட்டக்கூடாது. ஸோ இதில் ஏன் அப்படி கட்டியிருக்காங்க அப்படின்னா, அந்த ஒருகல் கட்டோட வந்து நமக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ஸ்லாப் முடிஞ்சுது. ஸோ மீதி வந்து கேன்டிலிவர் போர்ஷன் அப்படிங்கிறனால ஒருகல் கட்டு கட்டியிருக்காங்க. இதனால பார்த்தீங்க அப்படின்னா இந்த நடுவில் வந்து நமக்கு பாண்டிங் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குது. ஸோ அதனால தான் அந்த இடத்துல வந்து கிராக் ஆயிருக்கு. ஸோ மற்ற இடத்துல பாருங்கள், கிராக்கே வந்து நமக்கு ஃபார்ம் ஆகலை. ஆனால் அந்த இடத்துல மட்டும் நமக்கு கிராக் ஃபார்ம் ஆயிருக்கு. ஏன்னா வந்து இங்கெல்லாம் வந்து நமக்கு ஒருகல் கட்டு வந்திருக்கு. அந்த இடத்துல மட்டும் வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா அது அரக்கல் கட்டாக வந்து நமக்கு மாறி இருக்கு. அதனால தான் வந்து அந்த இடத்துல வந்து கிராக் வந்து நமக்கு ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இதனால நம்ம இந்த இடத்துல மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, இந்த மாதிரி ஒருகல் கட்டுக்கும் இதுக்கும் வந்து வித்தியாசம் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஒருகல் கட்டிலிருந்து ஒரு கல்லை வந்து நீட்டி விட்டு அதுலேருந்து வந்து கன்டினியூ பண்ணுற மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து என்ன ஆகுது, அந்த நடுவில் வந்து கிராக் வந்து ஃபார்ம் ஆகாது. ஸோ கண்டிப்பாக வந்து மாடிப்படி வந்து கட்டுறீங்க அப்படின்னா கேன்டிலிவர் போர்ஷன் இல்லை அப்படின்னா நம்ம ஒருகல் கட்டு தான் வந்து கட்டணும். அப்போ தான் வந்து அந்த கிராக் ஃபார்ம் ஆகாது. ஸோ இந்த எக்ஸாம்பிள் பாருங்கள், இந்த இடத்துல வந்து நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அரக்கல் செவுரு தான் வந்து கட்டியிருக்காங்க. அதாவது ஒரே கல்லை வந்து நம்ம குத்துக்கல்லாக வச்சு கட்டியிருக்காங்க. ஸோ அதனால் பாருங்கள், எல்லா இடத்துலையுமே வந்து கிராக் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்ம parapet wall வந்து ரிச் மிக்ஸில் வந்து நம்ம போடணும். ஏன்னா வந்து நம்ம எல்லாருமே வந்து கீழே இருக்கிற வாலை வந்து நல்லா வந்து போட்டு கட்டியிருப்போம். ஸோ சிமெண்ட் அதிகமாக போட்டு கட்டியிருப்போம். ஆனால் மேலே இருக்கிறதுங்காட்டி நம்ம அதை பெருசாக வந்து கண்டுக்க மாட்டோம். ஆனால் இந்த இடத்துலையும் வந்து நமக்கு ரொம்பவே முக்கியம். ஏன்னா வந்து parapet wall அப்படிங்கிறது ரொம்பவே வந்து சேஃப்டி பர்பஸுக்கும் சரி, மற்ற எல்லா பர்பஸுக்குமே வந்து இந்த parapet wall அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அதனால இதை வந்து கண்டிப்பாக ஒருகல் கட்டில் கட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து கிராக் வந்து அதிகமாக வரக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த மாடியில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து அரக்கல் செவத்தை தான் வந்து கட்டியிருக்காங்க. அதனால தான் வந்து இந்த cracks வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ நீங்கள் parapet wall கட்டுறீங்க அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் ரிச் மிக்ஸில் வந்து கட்டணும். அதாவது சிமெண்ட் வந்து அதிகமாக போட்டு நம்ம செங்கலும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல தரமான செங்கல் யூஸ் பண்ணி கட்டினீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த cracks வந்து ஃபார்ம் ஆகாது. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.